அனைவருக்கும் வணக்கம். முனைவர் தே பிரியா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், வேவ வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். நாம் இன்றைய வகுப்புல காண இருக்கக்கூடிய தலைப்பு உரையாசிரியர்கள். உரையாசிரியர்களினுடைய பங்களிப்பு தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் மூல நூலாசிரியர்களுக்கு எந்த அளவுக்கு பெருமை உண்டோ அந்த அளவுக்கு உரையாசிரியர்களினுடைய பங்களிப்பும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு உண்டுன்னு சொல்லலாம். எதனால நம்ம உரையாசிரியர்களுடைய பங்களிப்பும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு சுருங்க சொல்லி விளங்க வைத்தல்ங்கிற முறையில தான் நமக்கு ஏட்டுல எழுத வேண்டிய காரணங்கள் இருந்ததுனால நமக்கு இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, இலக்கணங்களாக இருந்தாலும் சரி நமக்கு கிடைக்கப்பெற்றன. அப்ப சூத்திர வடிவிலையும் நூற்பா வடிவிலையுமாக இருந்த பாடல் வடிவிலாக இருந்த இலக்கணங்களோ அல்லது அந்த இலக்கியங்களோ வாசிக்கக்கூடிய வாசகர்களுக்கு முழுமையான பொருள் விளங்குவதில் சிக்கல்கள் ஏற்பட்டது. அப்ப அந்த கால மாற்றத்துல மூல நூலாசிரியர்கள் பயன்படுத்திய சொற்களுக்கு பொருள் விளங்காமல் அந்த நூலினுடைய பொருள் விளங்கிக் கொள்வதில் சிரமம் இருந்துச்சு. அப்ப இந்த சிரமத்தை போக்கிய பங்கு உரையாசிரியர்களுக்கு உண்டு. அப்ப கால மாற்றத்துல அந்த மூல நூலாசிரியர் எந்த சொல்ல பயன்படுத்துறாங்க, அதுக்கு இணையான வழக்குல வழங்கக்கூடிய சொல் என்னங்கிறத அவங்க பயன்படுத்தி எழுதியிருந்தக்கூடிய உரையை நம்ம சொல்லலாம். அப்ப இந்த மூல நூலாசிரியர்கள் எப்படி என்ன பொருள்ல அந்த கருத்துக்களை எழுதியிருப்பாங்க அப்படிங்கிற அந்த மரபு மாறாமல் கருத்து மாறாமல் உரைகளை எழுதக்கூடியதுதான் உரையாசிரியர்கள் தங்களுடைய பங்காக கருதி செயலாற்றினார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த உரையாசிரியர்கள் அப்படிங்கிறதுக்கு கீழே முக்கியமா நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நம்ம அந்த உரையாசிரியர்களினுடைய பங்களிப்பு எப்படி தமிழ் மொழியில இன்றியமையாத இடத்தை பெற்றிருக்கு அப்படிங்கிறதுக்கு மூவை அரவிந்தன் என்ற உரையாசிரியர் தன்னுடைய உரையாசிரியர்கள் அப்படிங்கிற நூல்ல இலக்கண உரையாசிரியர்களினுடைய பங்களிப்பு எப்படி தமிழ் மொழிக்கு வளம் சேர்த்திருக்கிறது, இலக்கிய உரையாசிரியர்களினுடைய பங்களிப்பு எப்படி வளம் சேர்த்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக விரிவாக ஆழங்காற்பட்ட வடிவுல நமக்கு நூலாக தந்திருக்கின்றார். அப்ப இவருடைய காலத்துக்கு மூவை அரவிந்தன் அவர்கள் நமக்கு தொகுத்து தரும்போது தொடக்க காலத்துல உரையாசிரியர்களினுடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சுங்கிறதையும் நமக்கு விளக்கிட்டு போறாங்க. அப்ப ஒவ்வொரு தலைமுறையிலையும் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாமே அந்த மூல நூலுக்கு ஏற்றப்படுது. அப்படி ஏற்றப்பட்ட கருத்துக்கள் கால மாற்றத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டும் இருக்கு, மறுக்கப்பட்டும் இருக்கு, சில மாற்றங்கள் செய்யப்பட்டும் அந்த உரைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன அப்படிங்கிறத வந்து நமக்கு தொடக்க நிலையாக உரையினுடைய நிலையை வந்து நமக்கு சுட்டி காட்டுறாங்க மூவை அரவிந்தன் என்னும் உரையாசிரியர். அடுத்து இந்த உரை வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, வாய்மொழியாகவும் சில காலம் வந்து பயணிக்கிறத வந்து நம்ம காண முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு உதாரணம் வந்து இறையனார் களவியல் உரையில வந்து பார்க்க முடியுது. விரிப்பின் பெருகும் விரிவஞ்சி விடுத்தாம் வல்லார் வாய் கேட்டுணர்கை என்பது போன்ற தொடர்களை வந்து உரையாசிரியர்கள் பயன்படுத்திட்டு அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில இடங்கள்ல பொருளை விரித்து சொல்லும் போது அது அளவுக்கு ஏற்ப விரியும், அதனால இடம் வந்த இடத்துக்கு ஏற்ப கண்டுகொள்க அப்படிங்கிற முறையில வந்து நமக்கு உரையாசிரியர்கள் வந்து வாய்மொழியாக உரைகளை வந்து போதித்துட்டு போன மரபும் இருந்திருக்குங்கிறத நம்ம அறிய முடியுது. அதுக்கப்புறம் இந்த உரை வந்து சில வளர்ச்சி நிலைகளை வந்து உரைகள் வந்து காண ஆரம்பிக்குது. அப்ப முதன் முதலாக வந்து நமக்கு சொல்லுக்கு பொருள் இருந்துச்சு. அடுத்து சொல்லுக்கு பொருளை வந்து பாடலாக இருந்தால் அந்த சொல்லுக்கான பொருளை பாடல் அடிகளோடு கொண்டு கூட்டி முடிக்கும் மரபு இருந்துச்சு. அந்த மரபுக்கை தொடர்ந்து வரலாற்று குறிப்புகள் கொடுத்தாங்க. இது வந்து நமக்கு உரை வளர்ச்சியில குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு வளர்ச்சி நிலைன்னு நம்ம சொல்லலாம். நமக்கு சிலப்பதிகாரம் அப்படிங்கிற நூலுக்கு இருக்கக்கூடிய பழமையான உரை, மூத்த உரை அப்படிங்கிறது வந்து அரும்பத உரைதான். அதுல இருக்கக்கூடியது முழுக்க நமக்கு குறிப்புரைகளாகத்தான் நமக்கு கிடைக்குது. காலம் செல்ல செல்ல வந்து உரையாசிரியர்கள் தங்களுடைய போக்குல சிற்சில மாற்றங்களை மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். அப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த மூல நூலுக்கு தாம் உணர்ந்த அந்த கருத்துக்களோடு தங்களுடைய திறனாய்வு அறிவையும் கலந்து காலத்துக்கு ஏற்ப அந்த உரைகளை கொடுக்கக்கூடிய மரபுக்கு முன் வந்தார்கள். அப்படி வரும்போது அந்த உரை மரபுல நமக்கு மாற்றங்கள் உண்டானது. இந்த மாற்றங்கள் வந்து ஒரு நிலை அப்படின்னு சொன்னாலும் கூட, இன்னொரு நிலையில மூல நூலாசிரியர்களே தமக்கு உண்டான நூலுக்கு தாமே உரை எழுதக்கூடிய ஒரு போக்கும் அதே காலகட்டத்துல தோற்றம் பெற்றது. இந்த உரைய தம்முடைய நூலுக்கு தாமே உரை எழுதக்கூடிய போக்கு எதுக்கு இடம் அளிப்பதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, மூல நூற் பொருளை பிறர் கருத்துக்களுக்கு வளம் சேர்ப்பதற்கு இடம் அளிக்காமல் நூலாசிரியரினுடைய கருத்தோடைய அந்த உரை வந்து முற்று பெறுவதாக இருந்தது. அப்படிங்கிறதுனால அந்த நூலாசிரியரே உரை எழுதும் போக்க வந்து பெரும்பாலும் இலக்கிய உலகம் வந்து விரும்பாத நிலையை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அங்க வந்து பிறர் கருத்துக்களுக்கு இடம் அளிக்காத சூழலுக்கு வாய்ப்பாக இருந்தது. அப்படிங்கிறதுனால அந்த இதை வந்து நமக்கு ஒரு தேக்க நிலை இருந்ததை நம்ம பார்க்கிறோம்.
அதுக்கு அடுத்தது வந்து இந்த உரைகளால நமக்கு என்ன பயன் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இலக்கியங்கள் வந்து நமக்கு காலங்கள் பல கடந்து அது பயணிப்பதற்கு இந்த உரைகள் வந்து நமக்கு அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மொழியினுடைய அமைப்பு காலந்தோறும் என்ன மாற்றத்தை பெற்றது, சமுதாயத்தினுடைய வரலாறு எப்படி இருந்துச்சு, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த உரைநடையானது என்னென்ன அமைப்புல இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம எதன் மூலமாக அறிகிறோம் அப்படின்னா இந்த உரைகள் மூலமாகத்தான் நம்ம அறிஞ்சு கொள்ள முடியுது. அடுத்து உரைகள் அப்படிங்கிறத வந்து ரெண்டு வகையா நம்ம பிரிச்சுக்கிடலாம். ஒண்ணு இலக்கண உரைகள், மற்றது இலக்கிய உரைகள். இப்ப நம்ம இன்னைக்கு வகுப்புல இலக்கண உரைகளுக்கு உரை எழுதிய உரையாசிரியர்களை மட்டும் பார்க்கிறதா நம்ம அமைச்சு கொள்வோம். இப்ப இந்த இலக்கண உரைகள் அப்படின்னு சொல்லும் போது மூத்த நூல்னு சொல்றது இறையனார் களவியல் உரைக்கு எழுதப்பட்ட உரையத்தான் வந்து நம்ம காலத்தால் மூத்த நூல் அப்படின்னு சொல்றோம். உரை இலக்கண உரைகள்ல காலம் வந்து 8ஆம் நூற்றாண்டு. இப்ப இதுல வந்து நமக்கு தெளிவான விளக்கங்களை வந்து சொல்லுக்கு கொடுக்குறாங்க. அப்ப அதுல அன்புங்கிற அந்த ஒற்றை சொல்லுக்கு பொருள் கொடுக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அன்புடையாரான குணம் கண்டவிடத்து இவை உண்மையான் ஈங்கு அன்பு உண்டென்று அனுமித்து கொள்ள பாற்று என்று உரையாசிரியர் விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது அன்பு இருக்கா அப்படிங்கறத வந்து உணர்ந்து கொண்டுதான் அறிய முடியும் என்னும் பொருள்ல எடுத்துக்கொள்ளலாம் என்று அன்பு என்ற சொல்லுக்கு உரையாசிரியர் இறையனார் கரவியர் உரையில உரை எழுதியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து தொல்காப்பியத்துக்கு முதன் முதலாக உரை வகுத்த பெருமை அப்படிங்கிறது வந்து இளம்புரனரையத்தான் சாரும். அவருடைய காலம் கிபி 15ஆம் நூற்றாண்டு. தொல்காப்பியம் என்ற அந்த அரிய கடலை கடைந்து அமுதம் என்று இலக்கணத்தை நமக்கு அமுதமாக வழங்கிய பெருமை, தொல்காப்பியம் என்னும் இலக்கிய அமுதத்தை வழங்கிய பெருமை இளம்புரனரைத்தான் சாரும். இந்த இளம்பூரணர் உரையாசிரியர் என்ற அடைமொழியால் சிறப்பாக இலக்கிய உலகில் அழைக்கப்படுகின்றார். இவருடைய உரை மரபு வந்து தமிழ் மரபை பின்பற்றிதான் இருந்துச்சு. எளிய உவமை, இனிய சொற்கள் இவருடைய உரையில நம்ம காணலாம். ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். மரபியல்ல கலக்கல், மயக்கம் இந்த ரெண்டு சொல்லுக்கு பொருள் எழுதுறாங்க. அப்ப அந்த கலத்தல் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு எப்படி விளக்கம் கொடுக்கிறாரு? முத்தும் பவளமும் நீலமும் மாணிக்கமும் விரவினார் போரல் அப்படின்னு கலத்தலுக்கு பொருள் எழுதுறாரு. மயக்கம் அப்படிங்கிறதுக்கு பொன்னும் வெள்ளியும் செப்பும் உருக்கி ஒன்றாதல் போரல் என்று எளிமையாக பொருள் உணர்ந்து கொள்ளும் வகையில உரை எழுதக்கூடிய போக்குதான் வந்து இளம்புணருக்கே உரிய சிறப்பாக அமைவதை நம்ம காணலாம். அடுத்து பேராசிரியர். இவருக்கு இயற்பெயர் பேராசிரியர் என்ற அடைமொழியாலேயே அழைக்கப்படக்கூடிய ஒரே உரையாசிரியர் பேராசிரியர் தான். இவர் வந்து பொருளதிகாரத்துல மெய்ப்பாட்டியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல் என்று சொல்லக்கூடிய 4 இயல்களுக்கு உரை எழுதியிருக்காரு. இவருடைய உரைகள்ல வந்து ஆராய்ச்சி நுணுக்கங்கள் மிகுந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு அடுத்த நிலையில சேனாவரையர். இவர் வந்து சொல்லதிகாரத்துக்கு மட்டும் உரை எழுதியிருக்காரு. இவருடைய உரை போக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, மாணாக்கர்களினுடைய உணர்வாற்றலுக்கும் அறிவாற்றலுக்கும் இடமளிக்கக்கூடியதாக இருக்கணுங்கிறதுக்காக குறிப்புரைகளை தந்து மாணவர்கள் உய்த்துணரக்கூடிய வகையில உரை அமைத்து சென்றிருக்கிறது தான் வந்து சேனாவரையருக்கே உரிய சிறப்பான உரைப்பாங்க நம்ம வந்து பார்க்க முடியுது. அடுத்த உரையாசிரியர் நச்சினார்க்கினியர். இவருக்கு சிறப்பே உச்சிமேற் புலவர்கள் நச்சினார்க்கினியர் என்று பாராட்டப்படக்கூடியவராக நம்ம பார்க்கிறோம். தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, கலித்தொகை, சீவக சிந்தாமணி, குறுந்தொகையில ஒரு 20 பாடல்களுக்கு உரை கண்டவர். இவருடைய காலம் 14ஆம் நூற்றாண்டாக இருக்கு. நுண்ணறிவு உடையவராக இந்த நச்சினார்க்கினியர் இருக்காரு. இவருடைய காலத்துக்கு அப்புறம் வந்து நம்ம 17ஆம் நூற்றாண்டிற்கு பின்பகுதி அப்படின்னு சொல்லி நம்ம உரையினுடைய காலகட்டத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு சிவஞான முனிவர் தொடங்கி தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய பலருடைய உரையவும் நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து பவனந்தியாரை எழுதிய நன்னூலுக்கு மயிலைநாதர், ஆறுமுக நாவலர், விசாக பெருமாளையர், சிவஞான முனிகள் இவங்க வந்து காண்டிகை உரையை எழுதியிருக்காங்க. யாப்பருங்கல காரிகைக்கு குணசாகரர் உரை எழுதியிருக்காரு. வீர சோழியத்திற்கு பெருந்தேவனார் எழுதியிருக்காரு. புறப்பொருள் வெண்பா மாலைக்கு சாமுண்டி தேவநாயனார் உரை எழுதியிருக்காரு. நம்பி அகப்பொருளுக்கு நாற்கவிராச நம்பி அவர்கள் உரை எழுதியிருக்காரு. இப்படி 17ஆம் நூற்றாண்டிற்கு பின்னரும் ஐந்திலக்கண நூல்களுக்கு பல உரையாசிரியர்கள் உரை வகுத்ததை நம்ம காண முடியுது. அடுத்த வகுப்புல இலக்கிய உரையாசிரியர்கள் குறித்து காண்போம். நன்றி, வணக்கம்.